பத்து வருஷமா பாஜக ஆட்சியில் இருக்கிறாங்க. பத்து வருஷமா கச்சத்தீவை பத்தி மீட்டெடுப்போம்னு ஏதாவது ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறாங்களா? இந்த கடந்த மூன்று வருடமாக முன்னாடி வருஷத்துக்கு ஒரு நாலு சம்பவம் நடக்கும். நம்ம மீனவர், தமிழக மீனவர்களை வந்து பிடிக்கிறது, அவங்க படகுகளை சேதப்படுத்துறது. ஆனா வாரத்துல ரெண்டு சம்பவம், மாசத்துக்கு பத்து சம்பவம், கிட்டத்தட்ட இது வரைக்கும் இருநூறு கப்ப நம்முடைய மீனவர்களுடைய படகுகள் கைப்பற்றிருக்கிறாங்க. மாசத்துக்கு குறைஞ்சது நாற்பது ஐம்பது பேர் மீனவர்கள் இது பண்றாங்க. அந்த மீனவர்களுடைய வாழ்வாதாரம் இங்க இந்த பகுதியில பொறுத்த வரைக்கும் தொழிற்சாலைகள் கிடையாது, விவசாயம் கிடையாது. மீன் அது மீன் பிடிக்க போனாதான் அந்த மீனவர் வீட்டுல அடுப்பு எரியும். இது விஷயமா அதுக்குள்ள நடவடிக்கை பாஜக அரசு ஏதாவது எடுத்தாங்களா? நம்முடைய கேட்கிற சகோதரர் அண்ணாமலை கேட்கிறா, இது விஷயமா நீ உங்களுடைய அமைச்சர்கிட்ட சொல்லி ஏதாவது பண்ணிருக்கிறீங்களா? ஒரு இதுவும் பண்ணாம கச்சத்தீவை மீட்டெடுப்போம்னு சொல்லிட்டு இப்ப தேர்தல் நேரத்தை சொல்றது வந்து ஒரு மலிவான ஒரு அரசியல்னு சொல்லுவேன் நான். இதோட கேவலமான ஒரு அரசியல் இருக்க முடியாது. அங்க ஜனங்க, மீனவ ஜனங்க ஒவ்வொரு நாள் செத்து பொழைச்சிட்டு இருக்காங்க. பத்து வருஷம் எதுவும் செய்யாத இந்த இந்த பாஜக அரசு இந்த நேரத்துல கச்சத்தீவை மீட்டெடுக்கிற ஒரு ஒரு மலிவான ஒரு ரொம்ப கேவலமான அரசியல் செய்யறாங்க.
சார், நீங்க வெளியூர் வேட்பாளர் சொல்லி
ஓகே, வெளியூர் சொல்லிடுறேன், வெளியூர் வேட்பாளரா உள்ளூர் வேட்பாளர் கிடையாதுங்க.
ஓட்டு.
நீங்க மக்கள் சேவை நினைச்சா மனசு இருக்கணுங்க. அந்த மனசு என்கிட்ட இருக்குங்க, ஐயா கிட்ட இருக்குங்க. நீங்க வந்து என்னுடைய சொந்த தொகுதினா தென்காசி கலிங்கப்பட்டி என் கிராமம், தென்காசி தான் ஒரு ரிசர்வ் கான்ஸ்டிடியூன்சி. அங்க போய் நான் நிக்க முடியாது. எங்களுக்கு கொடுத்த உங்களுடைய நம்முடைய முதலமைச்சர், மாண்பு முதலமைச்சர் நமக்கு வந்து எங்களுக்கு வந்து திருச்சி தொகுதி கொடுத்திருக்கிறார். இங்க திருச்சியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எல்லா இடங்களையும் சொல்றது, சாதாரண ஜனங்க எளிதில் சங்கி சந்திக்கக்கூடிய ஒரு எளிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நான் துரை வைகோ இருப்பேங்கிறத என்னுடைய முதல் வாக்குறுதி எல்லா இடத்துலையும் சொல்றேன். நான் மக்கள் சேவை செய்யணும்னா இடம், நீங்க இடம், மதம், ஜாதி எதுவுமே கிடையாதுங்க. அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. உள்ளூர்காரங்க நல்லா செஞ்சுட்டாங்க போல கேட்க சொல்லுங்க. உள்ளூர்காரர் உள்ளூர்கார வேட்பாளர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, என்ன தொழில் பண்ணிட்டு இருக்காரு, இங்க இருக்க ஜனங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.